வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தலைக்கு குளிக்காதப்பா, செவ்வாய்க்கிழமை குளிச்சுக்கோ, இல்லை சனிக்கிழமை குளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டோம்னா அது அப்படி தான், அதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி மீறி குளித்தோம்னா அப்புறம் என்ன, திட்டு தான். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது ஏன், எதனால் அப்படி சொல்கிறாங்க, புராணங்களில் கூறப்பட்டிருக்கிறது என்ன, என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவங்க இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஓகே கேஸ், அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புராணங்களில் கூறியதுபடி இந்த கிழமைகளில் தலைக்கு குளிப்பது உங்களுக்கு பல ஆபத்தை ஏற்படுத்துமாம். தலைக்கு குளிப்பது என்பது அனைத்து கலாச்சாரங்களிலும் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. வாரத்தின் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு அர்த்தம் உள்ளது. உலகின் ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் மதத்திலும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு அர்த்தம் உள்ளது. குறிப்பாக இந்து மதத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு கடவுள் வழிபாடும் உள்ளது. எந்தெந்த நாட்களில் தலைக்கு குளிக்க வேண்டும் என்று நமது வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி சில நாட்களில் தலைக்கு குளிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கும். அதே சமயம் சில நாட்களில் தலைக்கு குளிப்பது கெட்ட பலன்களை வழங்கும். இந்த பதிவில் எந்தெந்த நாட்களில் தலைக்கு குளிக்க கூடாது என்று பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை. புரதான நம்பிக்கைகளின்படி செவ்வாய்க்கிழமையில் தலைக்கு குளிப்பது என்பது தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். குறிப்பாக செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று கண்டிப்பாக தலைக்கு குளிக்க கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று தலைக்கு குளிப்பது உங்கள் மீது செவ்வாயின் தாக்கத்தை அதிகரிக்கும். இதனால் உங்கள் வாழ்வில் பல இன்னல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால்தான் செவ்வாய்க்கிழமையில் தலைக்கு குளிக்கக்கூடாது என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். முன்னோர்களின் கூற்றுப்படி புதன்கிழமை பெண்கள் தலைக்கு குளிக்கக்கூடாது. இந்தியாவின் பல பகுதிகளில் இன்றும் பெண்கள் இதனை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஒரு மகனை கொண்ட தாய்மார்கள் ஒருபோதும் புதன்கிழமையன்று தலைக்கு குளிக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. இது அவர்களின் மகனை ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கும். அதேபோன்று புதிதாக திருமணமான பெண்கள் புதன்கிழமையன்று தலைக்கு குளிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு செய்தால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. இந்தியாவின் பல பகுதிகளில் பெண்கள் கடுமையாக கடைபிடிக்கும் நம்பிக்கை இதுவாகும். வியாழக்கிழமை அன்று தலைக்கு குளிப்பது உங்கள் வீட்டில் இருக்கும் லட்சுமியை வெளியே அனுப்பும் செயலாகும். இதனால் உங்கள் நிதி நிலை மிகவும் மோசமடையக்கூடும். மேலும் புராண கதைகளின்படி வியாழக்கிழமை தலைக்கு குளிக்கும் பெண் தன்னுடைய செல்வத்தை படிப்படியாக இழப்பார்கள் என்று கூறப்படுகிறது. வியாழக்கிழமையன்று துணி துவைப்பது கூட தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். சனிக்கிழமை தலைக்கு குளிப்பதை பற்றி பலவிதமான கதைகள் இந்து புராணங்களில் உள்ளது. சில நம்பிக்கைகளில் சனிக்கிழமை தலைக்கு குளிப்பது உங்களுக்கு இருக்கும் சனி தோஷத்தின் பாதிப்பை குறைக்கும் என்று கூறப்படுகிறது. வேறு சில நம்பிக்கைகளின்படி சனிக்கிழமை தலைக்கு குளிப்பது சனி பகவானின் கோபத்தை அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஓகே கைஸ், இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிவடையுது. இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாள் கிழமை அப்படின்லாம் எனக்கு கிடையாது அப்படின்றவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் தான் நானும் இது வரைக்கும் அப்படி இருந்தேன். ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே கைஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வகுமார்.